Okay madam, punarpoosam start பண்ணிக்கலாம்.
புனர்பூசம் ஆதித்ய யோகம். புனர்பூசம் ஆதித்ய யோகம். குரு சந்திரன் புதனுடைய தொடர்பு. இப்ப புனர்பூச நட்சத்திரம் 7வது நட்சத்திரத்துக்கு நம்ம அடி எடுத்து வச்சிட்டோம். 7 அப்படிங்கிறது திருமணஸ்தானம், பார்ட்னரு, நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளோட ரன் பண்ணிட்டு வர்றவங்க, நண்பர்கள் எல்லாமே 7. இந்த புனர்பூச நட்சத்திரத்துல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குருவோடைய நட்சத்திரம், ஒரு முழு சுபராகிய குரு பகவானுடைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தாலே அவங்களுக்கு ஒரு ஆன்மீகத்துல ஈடுபாடு, ரொம்பலாம் கெட்டவன்னு பேரே வாங்க மாட்டாங்க. எது செய்தாலும் அது கடைசியில அவங்களுக்கு நல்லதாகவே முடிஞ்சிடும். அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தா ஆதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. ஆதித்ய யோகம். இந்த யோகத்தின் மூலியமா விஷ்ணு பகவானுடைய அம்சத்தை நீங்க பெறலாம். விஷ்ணு பகவானுடைய அம்சத்தை பெறலாம். அப்ப இந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குரு சந்திரன், இப்ப நான் கிரக சேர்க்கையை நல்லா சொல்றேன் கேட்டுக்கோங்க. குரு சந்திரன் ஒன்றாக இருந்து புதனுடைய தொடர்பு இருக்க வேண்டும். அப்போ குரு சந்திரன் ஒன்னா இருந்து புதன் கூட இருந்தாலும் பரவாயில்ல, புதன் பார்வை பெற்றாலும் பரவாயில்ல, புதனுடைய நட்சத்திரத்துல இவங்க ரெண்டு பேராவது இருக்கணும். இதுதான் தொடர்புன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த விஷயங்கள் இருந்தால் கண்டிப்பா இந்த ஆதித்ய யோகம் உங்களால் பெற முடியும். ஆனா உங்களுக்கு அந்த யோகம் இருக்கு, இந்த தொடர்பு இல்லை அப்படிங்கும் போது அந்த யோகம் வேலை செய்யாது. சரி, இப்ப இவ்வளவு நாள் இந்த யோகங்கள்லாம் இப்ப எங்களுக்கு இல்லவே இல்லை, மாறவே மாறாது. அப்புறம் எப்படிதான் எங்களுக்கு அது வரும் அப்படின்னா, கோச்சார ரீதியா இந்த யோகங்களை உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணும். எப்படின்னா, நீங்க செய்யற பிரேயர் இதெல்லாமே கோச்சார ரீதியா குருச்சந்திரன் ஒன்னாக வந்து சேரும். புதனுடைய தொடர்புல அந்த அந்த காலங்கள்ல அதோடைய நட்சத்திரத்துல அந்த கிரகங்கள் வேலை செய்யும். அப்ப ஏதோ ஒரு தொடர்புல உங்களுக்கு ஒரு தசா காலங்கள்லயோ உங்களுக்கு ஏதாவது ஒரு மாறுதல இந்த யோகம் உங்களுக்கு வேலை செஞ்சுதான் ஆகும். அது எப்போ அப்படிங்கிறதா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும். இது இருந்துட்டா ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யும். அதுக்கு சில சில பரிகாரங்கள் சொல்றோம், அதை நீங்க கரெக்ட் பண்ணிட்டா இப்ப குரு சந்திரன் இந்த புதன் தொடர்பு இந்த யோகம் நம்மளுக்கு எப்ப கிடைக்கும்? இருக்கு உங்களுடைய ஜாதகத்துல குருவோடைய திசையோ சந்திரனுடைய திசையோ புதனுடைய திசையோ இல்ல அவருடைய புத்தியோ இல்ல இவருடைய புத்தியோ இல்ல புதன் புத்தியோ இல்ல அந்தரமோ, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலியமாக இந்த தொடர்பு இருந்தால் இந்த ஆதித்ய யோகம் பெற முடியும். அப்போ இந்த அமைப்புல இருக்கும்போது நம்மளுக்கு வாழ்க்கையில மீண்டு எழும் சக்தி கிடைக்கும். இந்த நட்சத்திரத்துல யாராவது பிறந்தீங்கன்னா கண்டிப்பா டவுனா இருப்பீங்க. டவுன் அப்படின்னா எதையோ என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, அது சின்ன பசங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் நம்ம வாழ்க்கை என்ன இவ்வளவு கஷ்டப்படுற மாதிரி ஆயிடுச்சு, நல்லா இருந்தோம் திடீர்னு நம்மளுடைய வாழ்க்கையில அப்பாவோட ஸ்தானம் சரியில்லை, அம்மாவுக்கு வேலை இல்லை, இப்படி ஒரு மாதிரி மன உளைச்சலாகி மீண்டு வரக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்கு. திரும்பவும் எழும் சக்தி கண்டிப்பாக உண்டு இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு. ஓகே, அப்ப அவங்களோட அறிவுத்திறன், உங்களுடைய விடாமுயற்சியெல்லாம் நீங்க இதை வந்து பயன்படுத்திப்பீங்க. நல்ல கல்வி, கல்வி அப்படின்னா ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்க கல்வி வந்து ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படி இல்லை, ஆனா ஃபர்ஸ்ட் கிளாஸ் இடத்தில் இருக்கக்கூடியவனோடு நீங்க வேலை செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்கு. நீங்க கல்வியில கொஞ்சம் அசால்ட்டா இருந்து மறுபடியும் மீண்டு, அதான் மீளக்கூடிய சக்தின்னு சொல்றேன், அது வெற்றி பெற்றுவீங்க. இப்ப நான் டவுன் ஆயிட்டேன், நான் எல்லாத்துலயும் ஃபெயில் ஆயிட்டேன், எனக்கு அது வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னா கடைசி நிமிஷத்துல அந்த வாய்ப்பை நீங்க எடுத்துட்டு போயிடுவீங்க. அதுதான் அந்த சக்தி தான் உங்ககிட்ட இருக்கக்கூடியது. அப்போ நல்ல கல்வி இருக்கு, நல்ல ஒரு சக்தி இருக்கு, தெய்வ வழிபாடு உங்ககிட்ட இருக்கு, மதிக்கத்தக்க கூடிய ஒரு பண்பு உங்ககிட்ட இருக்கும், மற்றவர்களையே கவரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. மற்றவர்கள் உங்ககிட்ட பேசினாலும் அட்ராக்ட் ஆவாங்க. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நீங்க யாரா இருந்தாலும் அவங்க பேச்சுக்கு மத்தவங்க மயங்கிடுவாங்க, அந்த அளவுக்கு அட்ராக்ட் பண்ணக்கூடியது. அடுத்தது அவங்களெல்லாம் நீங்க வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கு பேசியே அந்த விஷயத்த நீங்க வியாபாரம் பண்ணிடணும் அப்படின்னா அதையும் அவங்க செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த புனர்பூசத்துக்கு ஆதித்ய யோகம், பிரபஞ்ச சக்தியோட கூடியிருக்கக்கூடிய ஆதித்ய யோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இதுக்கு பேர் குரு சந்திர யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, குருவும் சந்திரனும். இது இந்த புதன் தொடர்பு இருக்கும்போது என்ன அப்படின்னா அறிவுத்திறன் மேம்பாட்டினால் இந்த யோகத்தை சூப்பரா அவங்க அனுபவிக்க முடியும். அதனாலதான் அந்த புதனுடைய தொடர்பு அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது இருக்கு. ஓகே, இதை வந்து நம்ம ஒரு பரிகாரமா என்ன சொல்லலாம் அப்படின்னா, இவங்களோட தெய்வம் வந்து விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவான். அப்போ நீங்க வந்து எந்த நிலையில பெருமாளை நீங்க எப்படி பெருமாளா, அனந்த சயன பெருமாள், இல்ல நின்ற பெருமாள், இப்படி எந்த விதமான பெருமாளாக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்ப விஷயம் என்ன அப்படின்னா லக்ஷ்மி நரசிம்மர். அடுத்தது யோக நரசிம்மர். இந்த லக்ஷ்மி நரசிம்மரையும் யோக நரசிம்மரையும் நீங்க முறையான முறையில வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பரிமாண வளர்ச்சி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஏறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. உங்களுக்கு தெய்வ வழிபாடும் அதிகமான ஒரு விஷயத்தை ஈடுபடுத்தி கொடுக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி அம்சமும் கிடைச்சிடும், விஷ்ணு பகவானோட அம்சமும் கிடைச்சிடும். அப்ப நல்ல கணவன் கிடைக்கும், நல்ல மனைவி கிடைப்பாங்க, நல்ல தாய் கிடைக்கும், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அற்புதமா கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நீங்க பண்ணக்கூடியது என்னன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்களால முடிஞ்சா சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்க குல தெய்வத்தை சொல்லுங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு மாறுதல் இருக்கு. அப்ப எல்லாருனாலும் அதை சொல்ல முடியலன்னா குலதெய்வத்தை பேரை நீங்க விடாமுயற்சியா ஒரு நாளைக்கு 9 முறையோ 27 முறையோ சொல்லுங்க. மஞ்சள் தானம் செய்யணும். நீங்க என்ன பண்ணணும்? மஞ்சள் தானம் செய்யணும். உங்க லைஃப்ல கண்டிப்பா ஒரு முறையாவது மஞ்சக்காமால உங்களுக்கு வந்திருக்கும். நீங்க நல்லா பண்ணிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். புனர்பூச நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா கொஞ்சமாவது அந்த மஞ்சக்காமாலை டச் பண்ணிட்டு அதுல இருந்து மீண்டு வெளியில வந்திருப்பீங்க. அப்போ மஞ்சள் தானம் செய்யணும். மஞ்சள் தானம் எப்படி செய்யணும்? கோயிலுக்கு மஞ்சள் கொடுக்கலாம், விரலி மஞ்சள் பெண்கள் விரலி மஞ்சள் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அடுத்தது பிள்ளையார் பிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு அபிஷேகம், பிள்ளையாருக்கு அபிஷேகம் பிடிக்கிறதுக்கு மஞ்சள் வாங்கி கொடுக்கலாம். இப்படி மஞ்சள் தானம் செய்வதன் மூலியமாக உங்க வாழ்க்கையை வளம் பெற செய்யறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு பரிகாரம். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சுதா இது? இந்த புனர்பூச நட்சத்திரத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா லைனுக்கு வந்து நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு லைக் பண்ணிட்டு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இருக்கு நம்மளுடைய நட்சத்திரங்கள் நல்லா இருக்கா? எல்லா நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கு. பவர் இல்லாத நட்சத்திரங்கள் கிடையவே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அந்த பவர் நம்ம எப்படி ஏற்படுத்திக்கணும்? சரி, இப்ப நான் புனர்பூச நட்சத்திரத்துல எனக்கு எதுவுமே தெரியல மேடம், எந்த மாதிரி எனக்கு இருக்கு, இல்ல வேற ஏதாவது யோகங்கள் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க தனிப்பட்ட முறை நீங்க ஜாதகம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். WhatsApp number 9944555797. நம்ம அடுத்தது 8வது நட்சத்திரத்துக்கு போய்.